நம்மளை வேற மாதிரி ஆக்குறதுக்கு தான் கர்த்தர் என்ன செய்வாரு? வார்த்தையை கொடுப்பாரு. சில ஆளு வந்த மாதிரியே தான் திரும்ப போகும், இல்லைன்னா வந்ததை விட முகத்தை தொங்க வச்சுக்கிட்டு போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்த்தை உள்ள போகல, வார்த்தையில கவனம் இல்லை. இன்னும் இங்க வந்து உக்காந்துக்கிட்டோம் அந்த பிரச்சனை, அந்த போராட்டம், பூனை எலி தோத்திரம், புருஷன் மாமியா, இந்த தாட்லேயே தான் இங்க உட்காந்துருக்கிறது. என்ன செய்ய போறனோ ஏது செய்ய, நீ ஒன்றும் செய்ய வேணான்னு தானே இங்க பேசுறாரு. நீ தரித்து நின்று நான் உனக்கு செய்யும் ரட்சிப்பை பார். இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, இந்த யுத்தம் என்னுடையது, நான் பார்த்துக்கிருவேன். அப்புறம் நீ என்னதான் செய்யணும்? <laughs> நாங்க என்னதான் செய்யணும்? எல்லாமே நீங்க பண்ணிடுவீங்கன்னா நாங்க என்னதான் செய்யணும்? எல்லாத்தையும் செய்யற உங்களை நாங்க பாடி துதிப்போம், நாங்க உங்களை மகிமைப்படுத்துவோம், அந்த வேலையாவது நாங்க செய்யறோம் அப்படின்ட்டு தான் யோசனை பார்த்து நாம யுத்தம் பண்ண வேண்டியது இல்லடா, அவரே யுத்தம் பண்ணிடுவாராம். என்ன எப்படி பண்ண போறான்னு தெரியல, நம்ம போய் காட்சியைத்தான் பார்க்க போறோம். ஆனால் நம்ம ஒண்ணு செய்வோம், நமக்காக யுத்தம் பண்ற கர்த்தரை பாடுறது மட்டும் நம்ம வேலை.